ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா Gothumai maavu Kozhukattai. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த மாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க இந்த கோதுமை மாவை. இப்போ நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. 3 ஏலக்காவை தட்டி எடுத்து வச்சுருக்குறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்காங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நெய் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ இந்த நெய் வந்து எல்லா இடத்துலையும் சமமாக படுற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க டேஸ்ட்டுக்காக. இப்போ இது சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ இதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறாங்க. இப்போ வெல்லத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இது நல்லா கரையிற அளவுக்கு கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற மாவில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோங்களே, அதை வந்து வடிகட்டிட்டு நான் சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சமாக கூட நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கிட்டுக்கலாங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த கரண்டியில் இருக்கிறது எல்லாத்தையும் வலிச்சிட்டு நம்ம கையால் பிணைஞ்சிக்கலாங்க. இப்போ இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இருக்கிற மாவில் எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற Gothumai maavu Kozhukattai ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.